Okay.

ஐம்பி மூன்று பாலகிகள் கொல்லப்பட்ட இந்த நினைவு தமிழர் மத்தியிலே மறக்கப்பட முடியாத மிகப்பெரிய ஒரு வடு பேரினவாதிகளால் நமது இன அழிப்பின் தொடர்ச்சியிலே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே செஞ்சோலையிலே ஐம்பத்தி மூன்று செஞ்சோலை மாணவர்களும் ஏனைய பள்ளிச் சிறுமிகளுமாக அதைவிட உத்தியோகத்தர்களுமாக அறுபத்தி நாலு பேருக்கு மேற்பட்ட ஒரு படுகொலை நிகழ்ந்து என்று பதினெட்டு வருடங்கள் கடந்த நிலையிலும் எமது விடுதலைக்கான உணர்வுகளின் மத்தியிலே இத்தகைய கொலைகளை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கிறோம் ஏனென்றால் எமது அடுத்த சந்ததி இவற்றை கவனிக்க வேண்டும் இதன்பால் எமது தேசிய தேச விடுதலையை அவர்கள் தலைமேற்கொண்டு தொடர்ச்சியாக அதன் எங்குமது வீண வாக்களை தீர்க்க வேண்டும் அது மட்டுமல்ல அந்த பச்சிளம் பாலகிகள் அத்தனை பெண் குழந்தைகளும் ஒரு இன அடு இன அழிப்பின் ஒரு கருவறுப்பன்றே சொல்ல வேண்டும் அந்த குழந்தைகளை கொள்வதன் மூலம் தமிழினத்தின் அழிப்பை தொடர்ச்சியாக மேற்கொள்கின்ற அந்த வரலாறு நமது தேசத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது அன்று மட்டுமல்ல அதற்கு முன்னரும் நாகர்கோல கோயில் படுகொலையிலே மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள் தேவாலயத்திலே மாணவர் சிறார்கள் கொல்லப்பட்டார்கள் இவ்வாறு எமது இனத்தை அழிப்பதற்கான சகல முயற்சிகளிலே இந்த பேரினவாதிகளின் தொடர் நிகழ்வுகள் நடந்தறிக்கொண்டே இருக்கின்றன இச்சவரை நாங்கள் எழுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழினத்திற்கான ஒரு தேச விடுதலைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் எமக்கான தேசத்துக்கான ஒரு உறமையோ சுதந்திரமோ இல்லாமல் நாங்கள் மிக மோசமாக நெருக்கீடு செய்யப்பட்டு விளங்கனைகள் நடிக்கப்பட்டு எமது தேச விடுதலை பற்றி கதைப்பதற்கே நாங்கள் ஒரு உரிமையை பெற முடியாதவர்களாக நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் இவ்வாறு நசுக்கப்பட்ட சூழலிலும் அதை மட்டுமில்லாமல் எமக்கான கொலைகளை எமது இனத்திற்கான இனவரப்பு கொலைகளையும் இந்த பேரினவாதிகள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு மத்தியிலும் எமது இந்த கொலைகளை படுகொலைகளை வன்முறைகளை நாங்கள் தொடர்ந்து நினைவேந்த செய்வதன் மூலம் அந்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலிகளை செய்வது மட்டுமல்ல எமது சமுதாயம் எமது அடுத்த பரம்பரைகளிலே உணர்ந்து எமது தேச விடியலுக்காக அதை சுமந்து தேச விடியலை பெறுவதற்கான உணர்வுகளோடு அவர்கள் முன்வர வேண்டும் என்பதும் எமது ஒரு நினைவேந்தலின் ஒரு அங்கமாக இருக்கிறது அந்த வகையிலே பதினெட்டு வருடங்கள் கல கடந்த நிலையிலும் இரத்த கலரியும் அந்த பிஞ்சு பாலகிகள் சிதறிக் கிடந்த அந்த கண்ணீர் கால காலங்களையும் நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டு அடுத்த நிகழ்வாக இந்த பதினெட்டு வருடங்கள் கடந்த நிலையிலே செஞ்சோலை படுகொலை நிகழ்ந்த அந்த வரலாறு சம்பந்தமான நினைவுகளையும் நமது தேச விடுதலை தொடர்பான நிகழ்வுகளையும் நிகழ்வுரையாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச்செயலாளர் கௌரவ செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் உரையாற்றினர் இன்றைய தினம் செஞ்சோலையிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மாணவிகளையும் பணியாளர்களையும் நினைவு கூறுகின்ற நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம் பதினெட்டு வருடங்களுக்கு முன்னர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிலே பள்ளிக்குனம் பகுதியில் அமைந்திருந்த தென்டோலை சிறுமிகள் காப்பகத்தில் ஒரு தலைமைத்துவ பயிற்சிக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பாடசாலை மாணவிகள் பல நூற்றுக்கணக்கானவர்கள் ஒன்று கூடியிருந்தார்கள் கல்வி திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டிலே அங்கே அந்த தலைமைத்துவ பயிற்சிக்காக அந்த மாணவிகள் கூடியிருந்து அந்த தலைமைத்துவ பயிற்சிக்காக அவர்கள் தயாராகிக் கொண்டிருந்த வேளையிலே அதிகால வேளையில் தமிழர்களுடைய தேசத்து வான்பரப்புக்குள் நுழைந்த ஸ்ரீலங்காவினுடைய வானூர்திகள் இந்த குறித்த சிறுமிகள் நலன் காப்பகத்தை குறிவைத்து அந்த தலைமைத்துவ பயிற்சியில் ஈடுபட்டிருந்த மாணவிகளை குறிவைத்து மேற்கொண்ட கிபிர் விமான தாக்குதலிலே அந்த இடத்தில் அன் ஐம்பத்தி நான்கு மாணவிகள் உடல் சிதறி பலியாகினார்கள் அந்த வளாகத்திலே பணியாற்றி கொண்டிருந்த பணியாளர்கள் ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் மொத்தம் அறுபத்தி ஒரு பேர் அந்த இடத்திலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தினால் இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருந்தது இந்த படுகொலை தமிழ் இனத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு எழு ஆம் ஆண்டில் ஆண்டிலிருந்து அரங்கேற்றி வருகின்ற இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாக இந்த படுகொலையும் நடந்து இருந்தது இந்த படுகொலைகள் நடைபெற்று பதினெட்டு ஆண்டுகள் கடந்த போதும் கூட இன்று வரைக்கும் இந்த படுகொலைக்கான நீதி கிடைக்கவில்லை இந்த இனப்படுகொலையாளிகள் கண்டிக்கப்படவில்லை இந்த இடத்திலே நாங்கள் இந்த நினைவேந்தலை மேற்கொள்வதன் மூலமாக இந்த படுகொலைகளில் ஈடுபட்ட இனப்படுகொலையாளிகள் சர்வதேச சட்டங்களின் முன்னாலே நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுடன் எங்களுடைய குறந்த உறவுகளுடைய ஆத்ம சாந்திக்காகவும் எங்களுடைய இனத்தின் மீது இந்த சிங்கள பௌத்த பேரினவாதிகள் உணர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற இந்த இனப்படுகொலைகளை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எடுத்துச் சொல்வதன் மூலமாக இவ்வாறான இட இனப்படுகொலைகள் எதிர்காலத்தில் இடம்பெறாமல் எங்களை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு அரசியல் அதிகாரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த உரிமைக்கான போராட்டத்தை எங்களுடைய எதிர்கால சந்ததி உணர்வோடு இதனை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கமானது தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் இந்த நிலைப்பாட்டுக்கு ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் வலி சேர்க்க வேண்டும் எங்களுடைய இன்று யுத்தம் முடிந்து முடிந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது இன்று வரைக்கும் புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் நடைமுறையில் இருக்கின்றது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தமிழ் இளைஞர்கள் ஜோதிகள் கைது செய்யப்படுவதும் சிறைகள் அடைக்கப்படுவதும் சித்திரவதைகள் செய்யப்படுவதும் தொடர்கதியாக இருக்கிறது முன்னாள் போராளிகள் தொடர்ச்சியாக இந்த படையினருடைய புலனாய்வு பிரிவினருடைய விசாரணை வளையங்களுக்குள் மிக கொடூரமான உலச்சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்ற செயல்பாடுகள் நாளாந்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது விடிந்தால் பொழுதுபடும் வரைக்கும் சுமார் பன்னிரெண்டாயிரம் போராளிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற பெயரிலே அவர்கள் உழச்சித்திரவதைக்கு தான் உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள் அவர்கள் இப்பொழுது சமூகத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த போராளிகளோடு இந்த உளவுத்துறையினர் நாளாந்தம் தொலைபேசிகளிலே தொடர்பு கொண்டு அவர்களை உலச்சித்திரவதை செய்கின்ற செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது அதற்கெல்லாம் வாய்ப்பளிப்பதாக இந்த கொடிய பயங்கரவாத தடைச்சிட்டம் தான் காரணமாக இருக்கிறது இந்த கொடிய பயங்கரவாத தடைச்சிட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு தொடர்ச்சியான கோரிக்கையாக இருக்கின்றது கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் கிளிநொச்சி மாவட்டத்திலே கோடாவில் ஒரு பாடசாலையில் ஒரு விளையாட்டு நிகழ்வு ஒன்று நடைபெற்றிருந்தது அந்த விளையாட்டு போட்டியிலே இல்ல அலங்காரம் செய்கின்ற பொழுது அந்த இல்லங்க இல்ல அலங்காரம் தமிழர்களுடைய உணர்வுகதலை பிரதிபலிப்பதாக இருந்ததாக கூறி அது ஒரு அதை ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கையாக சித்தரித்து அந்த ஆசிரியர்களையும் மாணவர்களையும் ஸ்ரீலங்கா பயங்கரவாத பிரிவினர் விசாரணைக்காக அழைத்து கொண்டிருக்கிறார்கள் நேற்றைய தினமும் ஆசிரியர்கள் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்றைய தினமும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த சம்பவங்களை நாங்கள் மிக வெண்மையாக கண்டிக்கின்றோம் பயங்கரவாத விசாரணை பிரிவினர் இந்த விசாரணைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் இந்த விசாரணை பயங்கரவாத தடைச்சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் இந்த உள்ளக விசாரணைக்கு ஆதரவு வழங்கிய தமிழ் தரப்பில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு வடகிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்டு இந்த உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இருக்கிறது இந்த ஆட்சியாளர்கள் மீது தங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று கூறி இந்த உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தரப்பினர் இந்த பயங்கரவாத பிரிவினர் செய்கின்ற இத்தனை கொடூரங்களுக்கும் பொறுப்பு கூற வேண்டும் இதை எங்களுடைய மக்கள் சரியான முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும் அதை புரிந்து கொண்டு எதிர்காலத்திலாவது சரியான முடிவுகளை எங்களுடைய மக்கள் எடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த சிறார்கள் கூட மிக கொடூரமான ஒரு சூழலுக்குள் அவர்களுடைய எதிர்காலம் செல்லும் என்பதனை நாங்கள் பொறுப்போடு சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறோம் நன்றி